ஓகே, ஹலோ, அனைவருக்கும் வணக்கம். படைப்பு வகைமையிலேயே மிகச் சுதந்திரமான இலக்கிய வடிவம் நாவலே. கதைகள் என்று எடுத்துக்கொண்டால் சிறுகதை, குறுங்கதை, நுண்கதை, நெடுங்கதை என்று பல வகைமைகள் உருவாகி இருக்கின்றன. ஆனால் நாவல் என்ற வடிவத்திற்கு அதற்கு அப்பால் ஒன்று உருவாகவில்லை. இப்பொழுது கிராபிக் நாவல் என்றெல்லாம் சொல்கிறார்கள், ஆனால் அதுவும் நாவல் என்ற வடிவ எல்லைக்குள் தான் இருக்கின்றது. மிக குறிப்பாக இந்த நாவல், சிறுகதை, குறுங்கதை இதெல்லாம் பேசும்போது, குறுநாவல் இதெல்லாம் பேசும்போது நாம் என்ன செய்யணும்னா, பக்க வரையறையை அடிப்படையாக கொண்டுதான் இதை நாம் வரையறுக்கிறோம். ஆனால் பக்க வரையறை அன்றி ஒரு படைப்பு அல்லது ஒரு கதாபாத்திரத்தினுடைய பயணத்தின் பார்ப்பட்டுத்தான் இதை நாம் பேச வேண்டும். ஆனால் நாம் எப்பொழுதுமே பக்க வரையறை முன்னிட்டுத்தான் இதை நாம் வரையறை செய்து கொண்டிருக்கிறோம். இந்த பக்க வரையறை என்ற அளவுகோலை மிஞ்சக்கூடிய ஆற்றல் நாவலுக்கு உண்டு என்பதால் அது பல்வேறு விதமான வடிவங்களில் நம்மை வந்து சேர்கிறது. நாவலின் வயிற்றில் எதை வேண்டுமானால் கொட்ட முடியும், எப்படி வேண்டுமானாலும் வளைக்கவும் முடியும். சுதந்திரமாக எதையெல்லாம் கருதுகிறோமோ அது ஒரு கட்டத்தில் நமக்கு கட்டுப்பாடுகளாக மாறிவிடும். உதாரணமாக எதை வேண்டுமானாலும் கவிதைக்குள் கொண்டு வரலாம், அதற்கு தடையாக அணி இலக்கணமோ யாப்பின் கைவிலங்கோ இருக்காது என்ற போதும் அது கவிதையாக இருக்க வேண்டுமே என்ற அடிப்படை விருப்பம் அந்த சுதந்திரத்தின் மீது நமக்கு ஒரு பெரிய ஐயத்தை ஏற்படுத்தி விடுகிறது. நாவலுக்கு கனமான முதுகு உள்ளது என்பது உண்மைதான். அதற்கு எதையும் தாங்கும் இதயமும் உண்டு என்பது உண்மைதான். ஆனால் அதை ஒரு பொதிமூட்டையாகவோ செயற்கையான உறவுச் சுரண்டலுக்கான களமாகவோ ஆக்க முடியாது. நாவல் ஒரு சோல் என்றால் அது வாசிப்பவரிடம் உரையாட வேண்டும். நாவல் ஒரு இசை என்றால் அது படிப்பவர் நெஞ்சில் நீங்காத ரீங்காரத்தை எழுப்ப வேண்டும். நாவலின் வெம்மை இருக்கும் என்றால் அது நம் அன்றாடங்களை பொசுக்க வேண்டும். இப்படி வேண்டும்களின் பட்டியலை கூறுவதை விட நாவலில் எதுவெல்லாம் கூடாது என்கிற அணிவகுப்பை நடத்த எனக்கு ஆசையாக இருக்கிறது. ஆனால் அது அனுமனின் வால் போல நீண்டுவிடும் என்பதாலும் அது ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு மாதிரியான பார்வைகள் உண்டு என்பதாலும் இத்துடன் நிறுத்திக் கொள்கிறேன். ஒரு நாவலின் கலைத்தரம் தான் முதன்மையானதே தவிர அவற்றில் சிறிய நாவல் பெரிய நாவல் என்ற பேதம் இருக்க வேண்டியதில்லை. பெரிய நாவல் அளிக்கும் மன எழுச்சியை ஒரு 10 வரி கவிதை தந்துவிட முடியும். பிறகு நாம் மன எழுச்சிக்காக மட்டுமே கவிதையோ நாவலையோ வாசிப்பதில்லையே. அதற்கும் அப்பால் உள்ள வினாக்கள், ஒருபோதும் இந்த ஒற்றை வாழ்க்கை வழியாக அறிந்து கொள்ளவே முடியாத மன ஆழங்கள், வாழ்க்கையின் பலதரப்பட்ட நாடகங்கள் மற்றும் இன்ன பிறவற்றெல்லாம் சேர்த்துதான் நாவலை வாசிக்க நமக்கு தூண்டுகிறது. என் புலன் அனுபவங்கள், என் பார்வை வட்டங்கள், சரி என்னுடைய கற்பனைகள், இதற்குட்பட்ட வாழ்க்கை மீதான போதாமை, இதன் எளிய சுருங்கிய ஒருபடித்தான தருணங்கள் அளிக்கும் சலிப்பு ஆகியவற்றிலிருந்து வெளியேற ஒரு நிகர் வாழ்க்கையை மனதிற்குள் வாழ்ந்து தீர்க்க பொன் வாய்ப்பை நாவல் போல் அளிக்கும் வேறு ஏதேனும் வடிவங்கள் உண்டா என்று எனக்கு தெரியவில்லை. ஆனால் வரிகளை உற்பத்தி செய்வதன் மூலம் நாவலை பெரிதுபடுத்தி காட்டுவதை இங்கு தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. அதை நான் ஒரு நோய்க்கு ஒரு மனநிலையாகவே பார்க்கிறேன். சமீபத்தில் என் ஸ்ரீராமின் இரவாடி அப்படிப்பட்ட ஒரு நாவல் தான். சிறிய விஷயத்தை ஊதி ஊதி பெருக்க வைத்து வானில் பறக்க வைக்க அவர் முயன்றார். அது ஆசிரியரின் விருப்பமாக இருக்கலாம். ஆனால் பரிதாபமாக அந்த பலூன் வெடித்து தரையிலேயே விழுந்து விட்டது. தன்னை சுற்றி நிகழும் ஒவ்வொன்றையும் விதி என கருதி நகரும் எளிய மனிதர்களுக்கு மாறாக அதை ஒரு அரசியல் பார்வையோடு அதற்குள்ளாக ஒரு உலகை சமைத்து எழுத்தாளர் நாள் வாசிப்பவரை அங்கு கொண்டு நிறுத்த முடியும். அவ்வகையில் சமகாலத்தில் வெளிவந்த இன்னொரு பெரிய நாவலான மு. குலசேகரின் தங்கநகை பாதை நல்ல நாவலில் ஒன்றாக சொல்ல முடியும். கொள்வதை கொண்டு தள்ளுவதை விளக்கியிருந்தால் இந்நாவல் சிறந்த ஒன்றாக ஆகியிருக்குமே என்ற அங்கலாய்ப்பை இந்த நாவல் படிக்கும் போது தவிர்க்க முடியும். இந்த இரு நாவல்களோடு சமகாலத்தில் வெளிவந்த மற்றொரு கிட்டத்தட்ட 500 பக்கத்தை தொடர்கின்ற பெரிய நாவலான வேல்முருகன் இளங்கோவின் இரவாடிய திருமேனி குறித்து பேசவே இங்கு நாம் கூடியிருக்கிறோம். முதல் நாவலான மன்னார் பொழுதுகளில் கடல் வாழ்க்கை சார்ந்த மனிதர்களை ரத்த பின்னணியோடு சித்தரித்து காட்டிய வேல்முருகன் இளங்கோ புதிய புனை உலகோடு இந்த நாவலின் மூலம் நம்மை சந்திக்கிறார். இதற்கு முந்தைய நாவலான முறியடிப்பை பற்றி ஆசிரியரே பேசவோ அதை மீண்டும் பிரசுரிக்கவோ விரும்பவில்லை என்பதால் அதை தவிர்த்து விடுவோம். நானும் அந்த நாவலை படித்திருக்கவில்லை. பெரும்பாலான தமிழ் நாவல்களில் குடும்ப வாழ்க்கையின் நானாவித பரிமாணங்களும் கோணல்களுமே நிறைந்திருப்பதை நம்மால் காண முடியும். கூரைகளுக்கு வெளியே எழுதப்பட்ட நாவல்களில் கூட குடும்பத்தின் பிரதிபலிப்பு தான் இருக்கிறது. அதில் முதல் உடைப்பை ஏற்படுத்தியது முக்கியமாக பங்கு ஜே ஜே சில குறிப்புகளுக்கு உண்டு. தமிழின் வெற்றிகரமான முதல் பெரிய நாவல் என தீஜாவின் மோகமுல்லை சொல்லலாம். அதன் பின் நீண்ட ஆண்டுகள் அதில் ஒரு சுணக்கமும் தேக்கமும் ஏற்பட்டது. அதை உடைத்தது ஜெயமோகனின் விஷ்ணுபுரமே. அதன் பிரம்மாண்டமும் புனை உலகமும் தத்துவ விசாரங்களும் வடிவ ஒருமையும் பலகுரல் தன்மையும் அதற்கு முன் மிக அரிதாகவே தமிழ் நாவல் உலகில் நிகழ்ந்திருக்கிறது, அல்லது முதன்முறையாக நிகழ்ந்திருக்கிறது என்று கூட சொல்ல முடியும். இன்னொரு நாவலான பா. வெங்கடேசனின் தாண்டவராயன் கதையும் இதில் சேர்க்கலாம் என்றாலும் விஷ்ணுபுரம் போல அதை வியந்து கூற என்னால் முடியவில்லை. பாவையின் புனைவு மொழியை என்னால் நெருங்க முடியவில்லை. புனை உலகை அல்ல, புனைவு மொழியை என்னால் நெருங்க முடியவில்லை. அது எனக்கு மிகவும் அந்நியமாக இருக்கிறது. அனுபவங்கள் மாறிக்கொண்டே இருப்பவை என்றாலும் இந்த நிகர வாழ்க்கை சார்ந்த வினாக்கள், கையறு நிலைகள், கொந்தளிப்புகள், இனிமைகள் ஆகியவற்றை எழுப்பி காட்டும் நாவலையே நான் முதன்மையான ஒன்றாக கருதுவேன். இந்த வாழ்க்கையின் கொதிப்புகளுக்கும் கொந்தளிப்புகளுக்கும் பிறகுதான் தத்துவங்களும் அதன் காரண காரியங்களும் என்பது என் தரப்பு.
வேல்முருகன் இளங்கோ இதுவரைக்கும் எந்த சிறுகதையும் எழுதியதாக நான் படிக்கவும் இல்லை, அவர் எழுதவில்லை என்று நினைக்கிறேன். ஒரு சிறுகதையாசிரியர் நாவலாசிரியனாக மாறும்போது கிடைக்கக்கூடிய பல பலாபலன்களை அவர் இழந்து விட்டாரோ என்று நான் நினைக்கிறேன். ஏனென்றால் சிறுகதையை மட்டுமே எழுதி ஒரு நாவலாசிரியன் ஆகும்போது அவர் அந்த களங்களை கையாளும் முறையே வேறு வேறு மாதிரியாக இருக்கும். அல்லது தமிழில் அப்படி சிறுகதையே எழுதாமல் நாவல் எழுதியவர் என்று எனக்கு காசியபன் தான் தோன்றுகிறார். அசடு என்று ஒரு நாவல் எழுதினார். அதற்கு பிறகு பி.ஏ. கிருஷ்ணன் வந்து சிறுகதை எழுதாமல் நாவலாசிரியர் ஆனவர் என்று நினைக்கிறேன். அவர் கூட கருப்பு மசூதி என்ற ஒரு கதை எழுதுகிற ஞாபகம் இருக்கிறது. இந்த வேல்முருகன் இளங்கோவினுடைய இரவாடிய திருமேனி 3 பாகங்களை கொண்டது. சபையேற்றம், இடைநிறுத்தம், அடங்கல் ஆகிய 3 பாகங்களை கொண்டுள்ளது. இந்த 3 பாகங்களை வைத்து அவர் ஒரு புதிய புனை உலகை நிர்மாணித்து காட்டுகிறார். ஒற்றை வரியில் கூற வேண்டுமென்றால் அதற்கு மன்னிக்க வேண்டும், கடம்பர்களின் இன அழிப்புக்கு எதிராக குலப்பெண் ஒருத்தியின் பழி உணர்ச்சி இந்த நாவல் என்று சொல்ல முடியும். அதற்கு முன்னும் பின்னும் அடர்த்தியான சொற்களோடு வேல்முருகன் பின்னி காட்டியிருப்பவையே இந்த நாவல். கேலியும் கிண்டலுமான துணி தீவிரமான விஷயங்களை பேசும் நேரத்தில் கூட நாவல் முழுக்க விரவி கிடப்பதை இந்த நாவலின் குறிப்பிட்ட பலமாக என்னால் சொல்ல தோன்றுகிறது. ஏனெனில் இந்த மொத்த கதையுமே நெரிசலில் சிக்கி தவிக்கும் நேரத்தில் கள்வன் ஒருவனால் மொழியப்படுகிற அபத்த கதை என்றுதான் தொடங்குகிறது. மறவர்கள், அரசர்குலம், காவலர் படை, ஞான சபை, நாவிதர்குடி இவர்களின் பின்புலத்தோடு நாவல் விரிகிறது. தீக்கடம்பை மலரை கொண்டு வந்தால்தான் மணிமுடி தப்பும் என நம்பும் அரசனின் ஆணைக்கு இணங்க மேற்கொள்ளும் பயணமே நாவலின் முக்கால் பாகத்தை எடுத்துக்கொள்கிறது. இந்த வகையில் இந்த நாவல் புனை உலகுக்கு புதியது. வரலாற்று புனைவு நாவலுக்குரிய பாத்திர உருவாக்கம் அவற்றின் உரையாடல்களுமே கூட மிக நம்பகத்தன்மையோடு கட்டியெழுப்பப்பட்டிருக்கிறது. முரண்களும் அகச்சலனங்களும் கூட ஒரு இளைஞரால் ஆச்சரியமூட்டும் வகையில் புனையப்பட்டிருப்பதை பாராட்டத்தான் வேண்டும். ஒரு நகரின் சித்திரம் புகைமூட்டமாக தெளிவற்று துளங்கினாலும் பாத்திரங்களின் பின்புலங்களும் தெளிவும் அதில் ஒரு ஒருமையும் இருப்பதை நான் குறிப்பிட்டு சொல்ல விரும்புகிறேன். மலரை அடைவதே லட்சியமாக உள்ளதால் நாவலின் பாதை எப்போதுமே அதை நோக்கியே செல்கிறது. இந்த நாவலின் மையமான பிரச்சனையும் குறையும் என்னவென்றால் அது ஜெயமோகனின் புனை உலகிலிருந்து பாதிக்கப்பட்டிருக்கிறது என்பதுதான். காம்யூவின் அந்நியன் நாவலின் எதிர்நாவல் என்று சொல்லத்தக்க காமத் தாவூத் எழுதிய மெர்சோ மறுவிசாரணை அந்நியன் விட்ட இடத்திலிருந்து அதற்கு எதிராக செயல்படும். ஆனால் ஜெயமோகனுடைய புனை உலகிலிருந்து பாதிப்பை பெற்றதாகவே இரவாடிய திருமேனியை நான் கருதுவேன். அது மிக இயல்பானதுதான். அவர் போன்ற ஒரு பெரிய கலைஞர் அவருக்கு பின்வந்த தலைமுறை எழுத்தாளர்களை பாதிப்பதும் ஆகர்ஷிப்பதையும் ஏற்றுக்கொள்ள முடிகிறது. ஆனால் இந்நாவல் கால் கொண்டிருக்கும் இரண்டு பிரதானமான களங்கள் ஏற்கனவே அவரால் மிக விரிவாகவும் அடர்த்தியாகவும் செறிவாகவும் படைத்து காட்டிவிட்டதை நாம் பார்த்து விட்டோம். ஞான சபை இந்த நாவலுக்கு எதற்கு தேவைப்பட்டது என வேல்முருகன் கூறினால் நன்றாக இருக்கும். அது இந்த நாவலோடு ஒட்டவே இல்லை. அது இல்லாமல் இருந்தாலே இந்த நாவல் தம்மளவில் சரியாக வந்திருக்கும் என்று நினைக்கிறேன்.
விஷ்ணுபுரத்தின் சுடர் எரிய அஜிதன் அந்த சபையை வெல்லும் இரண்டாம் பாகத்தில் இந்திய தத்துவங்கள் அதன் தோற்றுவாய்கள் ஆழமாக விவாதிக்கப்பட்டிருக்கின்றன. இந்த நாவலில் அந்த தத்துவங்கள் எளிய முறையில் நாவலில் ஒரு அங்கம் என வருகிறதே தவிர அது செறிவாக ஏற்படவில்லை. இந்நாவலில் காந்தருவன் வானதி என்னும் கணிகையின் மடியில் மீது இருக்கும் காவியத்தை அளிக்கிறான். விஷ்ணுபுரத்தில் காவியம் இயற்ற கிளம்பி வரும் சங்கர்சன் சபையில் உதவும் சங்கர்சனுக்கு சபையில் உதவக்கூடிய பத்மாட்சி ஒரு கணிகை தான். இது போன்ற நிறைய ஒற்றுமைகள் நாவலில் இருக்கின்றன. இந்த அளவுக்கு பிரதிபலிப்பு ஒரு பெரிய நாவல் ஏற்கனவே வந்து நிலை பெற்றுவிட்ட ஒரு நாவலின் பிரதிபலிப்பை சமகாலத்தில் பார்ப்பது எனக்கு வியப்பாக இருக்கிறது. மற்றொன்று அவருடைய காடு நாவல். அந்த நாயகனான கிரிதரன் மலைப்பெண்ணிடம் முற்றாக சரணடைவதன் காதல் அத்தியாயம் போலவே இந்த நாவலின் நாயகனான சாம்பன் காட்டில் வசிக்கும் பெண்ணுடன் காதலும் காமமுமாக அலைகிறான். அவளே இந்நாவலின் நாயகி என்பதே பின்னால் தான் தெரிய வருகிறது. மொழியாலும் கூட பல இடங்களில் ஜெயமோகனை இந்நாவல் நினைவூட்டுகிறது. ஒரு நாவலாசிரியரிடம் பிடித்த ஆசிரியரின் எதிரொலியில் இருக்கலாம், அதிலிருந்து அவன் வெளியேற வேண்டும் என்றாலும் கூட. ஆனால் இது ஒரு வகையான பிரதிபலிப்பாக எனக்கு தோன்றுகிறது. இப்படி நம்ம சமகாலத்தில் அல்லது 20 வருடத்திற்கு முன் வந்து பெரும்பான்மையாக படிக்கப்பட்டு விவாதிக்கப்பட்ட நிலை பெற்றுவிட்ட இரண்டு நாவல்கள், அவருக்கு புகழ் சேர்த்த இரண்டு நாவல்களின் பிரதிபலிப்பை சமகாலத்தில் படிக்கும் போது என்ன நடக்கிறது என்றால் இந்த நாவலுடைய அசல் தன்மை பற்றிய வினா ஏற்பட்டு விடுகிறது. அது இந்த நாவலின் அதற்கான முழு பொறுப்பை வேலுமுருகனைத்தான் சாரும். தீக்கரம்பை மலரை கண்டதுமே எழுதப்பட்டிருக்கும் மொழியில் செறிவும் தேர்ந்த புனைக்கதையாளரின் சுவடுகளையும் பார்க்க முடிகிறது. நாவலின் கசப்பூரிய பாத்திரம் அரசன் ஒரு காலத்தை ஆசை நாயியான நாகம்மை. அவளிடம் நற்கணத்தின் ஒரு சுவடு கூட இல்லை. அவளுக்கு நினைப்பு எல்லாமே சம்போகம் சார்ந்த வக்கீர எண்ணங்களால் மட்டுமே நிரம்பி இருக்கிறது. சட்டென்று வேலுவால் அந்த இடத்தில் கூட ஆழத்திற்கு சென்றுவிட முடிகிறது. தன் மிச்சம் மீதி பழங்களை தின்றுதான் தனக்கு சேவகம் செய்ய வரும் கோதை அழகாக இருக்கிறாள் என்று ஒரு வரி அது இடம்பெறுகிறது. காட்டில் சாம்பனுடன் செல்லும் அம்பட்டர்களான பருதிக்கும் பெரியசாமியும் அந்த மலரை காணும் பேறு வாய்க்கப் போவதில்லை என நினைக்கும்படிதான் நாவலில் நிகழ்கிறது. நகரின் பேசு பொருளாக எதுவெல்லாம் இருந்ததோ அது இறுதிப் பகுதியில் அழிகிறது. அரசனின் மணிமுடி, சுடர், தேர், மகாசங்கு போன்றவை ஒரு அழிவுக்காதையை வாசிப்பது போல எனக்கு தோன்றுகிறது. மொத்தமா இந்த நாவல் பத்தி பேசும்போது 500 பக்க நாவல்ல இந்த நாவல் ஞான சபையை இல்லாம இருந்திருக்கலாம் அல்லது காடு, இதெல்லாம் வந்து ஒரு வாசகரா எனக்கு தோணுது. அதை தாண்டி இந்த நாவலோட கற்பனை வந்து ரொம்ப புதுசாகவும் ரொம்ப சமகாலத்துல யாருமே தொடாத ஒரு விஷயமா வருது. ஒரு நாவித குடியிலிருந்து கிளம்பி அல்லது ஒரு கள்வர் மரபுல கிளம்பி ஒருத்தன் போய் தீக்கடம்பை மலர் எடுத்து வந்து ஒரு அரசை காப்பாற்றுறான், நாயக்கர் கால அரசை காப்பாற்றுறான். ஆனா அதுக்கு பின்னாடி ஒரு பெண்ணுடைய வன்ம உணர்ச்சி அல்லது வந்து பழி உணர்ச்சி இருக்கு அப்படிங்கிறதே வந்து இந்த சமகாலத்துல யாருமே தொடாத ஒரு களமா இருந்திருக்கு. ஆனா அதுக்கு பின்னணியா வேலு வந்து வச்ச பல விஷயங்கள் வந்து நமக்கு வேற சிலதை நினைவூட்டுறதுனால இந்த நாவல் அளிக்கக்கூடிய அனுபவத்தை அல்லது அனுபவம்னு சொல்றதை வந்து எப்படி ஏழு எடுத்துக்கோ தெரியல. இந்த நாவல் நமக்கு கொடுக்குற விஷயங்களை வந்து எங்கிருந்தோ பிரதிபலிச்சு நமக்கு கிடைக்குதோ அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுது. அப்புறம் பல இடங்கள்ல வந்து மொழி ரொம்ப நெருக்கமா ரொம்ப பக்கத்துல பக்கத்துல பல படிமங்களை வச்சு நகர்றதுனால இந்த நாவலை முதல் முறை படிக்கிறதுக்கும், நான் இந்த நாவலை வந்து கையெழுத்து பிரதியாக படித்து சில யோசனைகளால சொல்லியிருக்கேங்கிற வகையில இரண்டாவது முறை படிக்கும்போது அதை என்னால நல்லாவே புரிஞ்சுக்க முடியுது. அந்த அடர்த்தியான படிமங்கள் வந்து எப்படி இந்த நாவலுக்கு வந்து வலு சேர்க்குது அப்படிங்கிறத நான் இரண்டாவது வாசிப்பின் மூலமா தெரிஞ்சுக்கிட்டேன். அப்புறம் இந்த நாவலோட மையமான விஷயம் என்னன்னா, வேலுவோட எழுத்து சார்ந்த அனுபவமின்மையா அல்லது இந்த நாவல் கொடுக்குற களத்தை நோக்கி தன்னுடைய உழைப்பை போதுமான அளவுக்கு அவர் உருவாக்கலையா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. மொழி சம்பந்தமான சில போதாமைகளை நான் குறிச்சு வச்சிருந்தேன், அதை மட்டும் இங்க சொல்றேன். அதுக்கு பிறகு அது சம்பந்தமா வேலு சொல்லுவார்னு நினைக்கிறேன். முதல்ல ரொம்ப பாராட்டும்படியான சில வரிகளை நான் சொல்லிடுறேன். ஈரம் பூத்த உடலுடன் நடன நிலையில் நின்றிருந்த சிலைகளில் கூடுதல் வசீகரம். அவற்றை உலர்த்த வேண்டி காற்று வந்து மோதுகையில் சிலை முகங்களில் மர்ம உறுப்புகள் களிப்புறுவதன் வெளிப்பாடு. இதை நீங்க கற்பனை பண்ணி பார்த்தீங்கன்னா ரொம்ப பிரமாதமான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கு கொடுத்தது. அந்த நாம அந்த காட்சியை பல கோயில் சிற்பங்கள்லையும் பல இடங்கள்லையும் பார்த்துருப்போம். ஆனா அதை ஒரு நாவலுக்குள்ள சந்திக்கும் போதும் அதை நாம கற்பனை பண்ணி பார்த்துக்கும் போதும் நமக்கு கிடைக்கிற எக்ஸ்பீரியன்ஸ் வந்து நம்ம நேரடியாக காட்சியில கிடைக்கிற எக்ஸ்பீரியன்ஸோடவும் ரொம்ப பிரமாதமா இருந்தது. அப்புறம் இன்னொரு பகுதி வந்து இருள் பூத்த காட்டை வெறித்தான் அப்படின்னு ஒரு வரி. அந்த இருள் பூத்து நிற்கிற காடு அப்படிங்கிறது வந்து ஒரு பொய்ட்டிக்கான ஒரு வரியை எனக்கு தோணுச்சு. அப்புறம் இன்னொரு வரி வந்து மலர்ந்திருந்த கொன்றை பூக்கள் மரக்கிளையில் புலிகள் தொற்றி ஆடுவதை போன்ற தோற்றத்தை உண்டாக்கிற்று அப்படின்னு சொல்றாங்க. அது வந்து அந்த இமேஜ் வந்து அந்த கொன்றை பூக்களை வந்து ஒரு புலி அந்த அவன் காட்டுல இருக்கான், காட்டுல இருக்கும்போது அவனுக்கு எண்ணங்கள் எல்லாமே வந்து வன விலங்குகளாகவும் அதை ஒட்டின நினைவுகளாகவும் இருக்கும். அப்போ அந்த கொன்றை மலர் கூட அவனுக்கு புலியை நினைவூட்டுது அப்படிங்கிற இந்த மாதிரி நாம எந்த சூழல்ல இருக்கிறோமோ எந்த சூழலை சித்தரிக்கிறோமோ அந்த சூழலுக்கு பக்கத்துல இருக்கிற விஷயங்களை ஓமையா வச்சா அந்த வரியும் சரி அந்த நாவலும் சரி தன்னுடைய இடத்துல இருந்து இன்னும் மேலெழுந்து வாசகனுக்கு ஒளியை கொடுக்கும்னு நான் நினைக்கிறேன். அது அந்த மாதிரி ஒரு வரி தான் இதுல எனக்கு தோணுச்சு. அப்புறம் இந்த நாவலுக்கு பொருந்தாத அல்லது நாவலுக்கு தேவையில்லாத அல்லது சரியா வராத பல உவமைகள் இந்த நாவலுக்கு இருக்கு. வியர்வை சுனையில் மூழ்கி சதை வனப்பில் கிடந்தான் அப்படின்னா என்னால் அதை வந்து இமேஜ் பண்ணிக்க முடியல. அது எப்படி வியர்வை சுனையில் மூழ்கி சதை வனப்பு அப்படின்னா எனக்கு எப்படின்னு தெரியல. அப்புறம் ஆத்திர ஒளி ஒன்று சுழன்றது அப்படின்னா ஆத்திர ஒளின்னா என்ன அது தெரியல. அன்றை பகலை விடவும் இரவு தெளிவுடன் ஜனனமானது அப்படின்னு ஒரு தெளிவுடன் இரவு ஜனனமானதுன்னா எனக்கு அதை என்னால இது பண்ண முடியல. இரவில் கருஞ்சதைக்குள் புதைந்து போனது அப்படின்னா ஞானச்சுடரை சொல்லும் போது வேலு உடைத்த யோனி கீற்றன அசையாது நின்றது அப்படின்னு எழுதுறார். ஞானச்சுடருக்கும் உடைத்த யோனி கீற்றுக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு? அது ஏன் அங்க கொண்டு வந்து வைக்கிறாரு? அதுக்கான காரணம் என்ன? அது எதுக்காக அப்படி அந்த இடத்துல அது வைக்கிறது மூலமா சொல்ல உணர்த்த விரும்புவது என்ன? அப்புறம் இந்த நாவல்ல பல இடங்கள்ல வந்து பாலியல் சார்ந்த உதாரணமா வந்து இதை சொல்லும்போது எனக்கு இன்னும் நினைவு வருது என்னன்னா, பருதி பெரியசாமி இவங்க தான் வந்து நாவிதர்கள் தான் வந்து தீக்கடம்பையை நோக்கி போறாங்க சாம்பன்கிற ஒரு கல்வனோட. இப்போ பருதி வந்து தன்னோட இளம் மனைவியை விட்டுட்டு வந்துடுறான். இளம் மனைவியை விட்டுட்டு வரும்போது பருதிக்கு வந்து காடு வந்து ஒரு காமத்தை கிளர்த்தும் குறியீடா மாறிடுது. அங்க பாக்குற எல்லா விஷயங்களுமே அவனுக்கு மரங்கள், செடிகள் எல்லாமே, அருவி எல்லாமே வந்து அவனுக்கு ஒரு காமத்தை கிளர்த்துக்கிற ஒரு படிமமா இருக்கு. பருதி வந்து ஒரு இடத்துல இந்த தீக்கடம்பைக்கான பயணத்துல வீழ்ந்தும் போது அந்த முழுக்க வந்து அந்த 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 காம எண்ணங்கள் முழுக்க வந்து சாம்பன் மேல ஆயிடுது. அது வரைக்கும் சாம்பனுக்கு அந்த மாதிரி ஒரு எண்ணமே நாவலுக்குள் இல்லாம இருந்துட்டு இருந்துட்டு திடீர்னு அந்த டிரான்ஸ்பர் வந்து அப்படி ஆகும்போது அதை என்னால வந்து எப்படி இது நடந்தது அப்படிங்கறதுக்கான ஒரு காரணம் இது தர்க்கபூர்வமான நாவல், சில இடங்கள்ல தர்க்கபூர்வமாகவும் இருக்கணும். ஏன் வந்து அவனுக்கு அப்படி ஒரு காம எண்ணங்கள் வந்து உடனே கிளம்புது? அப்புறம் அந்த மலைப்பெண்ணோட அவனுக்கு இருக்கக்கூடிய அந்த அந்தரங்கமான உறவு வந்து முகிழ்ந்து வர்ற இடம் வந்து இன்னும் இன்னும் ஆழமா இன்னும் இதா சொல்லியிருக்க முடியும்னு நினைக்கிறேன். ஏன்னா என்ன காரணம்னா, நீங்க நகர் சார்ந்த பெண்களுக்கு இருக்கிற உணர்வை விடவும் பெரிய அளவுக்கு புழங்காத ஒரு பெண்ணை மலைசாதி பெண்ணுக்கு வந்து ரொம்ப முன்னெச்சரிக்கை உடையவளாகவும் தன்னை காத்து கொள்றதுக்கு எல்லா விதமான கருவிகள் உபயோகிப்பவளாகவும் இருப்பா. அப்ப இதுக்கான காரணம் வந்து பின்னாடிதான் சொல்லப்படுது. இவங்க சாம்பனும் அவனும் வந்து ஏதோ ஒரு இடத்துல வந்து கனெக்ஷன் இருக்கு, அதாவது வந்து ஒரு தொடர்பு இருக்கு, அந்த சிலைகள் வழியா ஒரு தொடர்பு இருக்கு அப்படிங்கிறது பின்பகுதியில சொல்லப்படும் போது அந்த காரணம் உணர்த்தப்படுது. முன்னால படிச்சுட்டு வரும்போது அதுக்கான எந்த சுவடுகளுமே அந்த நாவலுக்குள்ள இல்லாம இருக்கு. அப்புறம் இந்த நாவல் முழுக்க ஒரு காட்டை வந்து நம்மளுக்கு காட்டிக்கிட்டே இருக்கு, தொடர்ந்து காட்டிக்கிட்டே இருக்கு. அதுல வந்து ஒரு யானை வந்து ஒரு நாவிதரால மிருகம் வந்து கட்டப்படுது. அந்த அதனுடைய மூர்க்கம் கட்டப்பட்டு அது சிலையா நிற்கப்படுது. அந்த இடங்கள் வந்து நாவல்ல ரொம்ப ரொம்ப அழகா, அழகுன்னு சொல்லக்கூடாது, ரொம்ப அடர்த்தியா வேலு எழுதியிருக்காப்புல. ஆனா இந்த இவ்வளவு பெரிய காட்டை சொல்லும்போது எங்கேயுமே ஒரு மரத்தோடைய பெயரோ ஒரு மலருடைய பெயரோ ஒரு ஒரு என்ன சொல்றது, அதோட மலையினுடைய அழகு வந்து திரும்ப திரும்ப சொல்லப்படும் போதும் கூட அது ஏற்கனவே சொன்னதனுடைய இன்னொரு வடிவமாக தான் இருக்கே தவிர புதிய சொல்லாட்சி இல்லை. உதாரணமா நீங்க காடு நாவலை பார்த்தீங்கன்னா, இது நாவல் நினைவூட்டுறதுனால சொல்றேன். காடு நாவலை பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பறவை, ஒவ்வொரு மலர், அவனுடைய நடந்து போகும்போது இடைப்படுகிற பல விஷயங்கள், அப்புறம் அதோட கேரக்டர்ஸ் வந்து வேற வேற கேரக்டர்ஸ், அதோட லேயர்ஸ் எல்லாம் வந்து நமக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அதாவது புதுசாக நம்ம படிக்கும்போது திரும்பி படிக்கும்போது கூட அதில் வந்து ஒரு இது தோணாது நமக்கு. இந்த இடத்த வந்து நம்ம திருப்பி படிக்கும்போது நமக்கு ஒரு அயற்சி வருமா, அயற்சி தோணாது. ஆனால் இதுல என்ன நடக்குதுன்னா, எந்த பேருமே எந்த மரங்களுமே எந்த தாவரங்களுமே குறிப்பிடப்படாதனால இந்த காடை வந்து நாம அப்படி குறிப்பிடப்படாம இருக்கும்போது நமக்கு என்ன ஒரு வசதினா, நாவலாசன் என்ன நினைச்சுக்குவோம்னா, இது எந்த காட்டை வேணா நாம இமேஜ் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு குறிப்பிட்ட மரம் குறிப்பிட்ட மலரை சொல்லிட்டா அந்த மலரும் அந்த இதுதான் வந்து நினைவுக்கு வரும். அப்ப நீ சொல்லாம ஒரு பொது இடத்துல பொது பண்புல சொல்லிட்டீங்கன்னா வாசகன் வந்து தன்னுடைய கற்பனையிலிருந்து அதை அவன் இமேஜ் பண்ணிக்குவான், அந்த இடத்துல அவனை பொருத்திக்குவான். அப்படி இல்லாம இது பிளைனா இருக்கிறதுனால, இது ஏன் அப்படி சொல்றேன்னா, காட்டுல தான் பெரும்பாலான நாவலுடைய பெரிய பாகங்களே நடக்குது. அப்போ காட்டோட அடர்த்தி சொல்லப்படும் போது கூட அதை வந்து இன்னும் ஆழமா சொல்லியிருக்கலாம். ஆழமா இந்த சென்ஸ் என்ன சொல்றேன்னா, அந்த காடு எதனால கட்டப்பட்டிருக்கு அப்படிங்கிறத வந்து இவங்களுக்கு எல்லாமே சில இடங்கள் படிமமாகவும் குறியீடுகளாகவும் இருக்கு. அப்புறம் இவங்களை எழுப்பிக்கிற வினாக்கள் பல வினாக்களும் வந்து சில இடங்கள் ஆழமாகவும் சில இடங்கள் பொருளிழந்தவையாகவும் இருக்கு. உதாரணமா இப்போ ராணி நாகம்மைய வந்து ராணி நாகம்மையால தொடர்ந்து சீண்டலுக்கும் வக்கிரங்களுக்கும் உட்படுத்தப்படுகிறவள் தான் கோதை, அது பருதியுடைய மனைவி. அவனை வந்து விடுவிச்சிடுறாங்க. விடுவிச்ச உடனேயே அந்த பெண்ணுக்கு என்ன தோணுதுன்னா, நாகம்மை மேல ஒரு சாய்வு, மனச்சாய்வு வருது. நம்ம அப்படி ஒரு மனச்சாய்வு உருவாகுமா, நான் ஒரு ரைட்டராவோ ஒரு வாசகனாவோ அப்படி ஒரு மனச்சாய்வு உருவாகுமா அப்படின்னு எனக்கு ஒரு இது. ஏன்னா கடும் துன்பங்களையும் கொடுமைகளையும் அனுபவித்த ஒரு பெண் திடீர்னு ஒரு கரிசனத்தோடு நடந்துக்கும் போது எனக்கு ஐயம்தான் உருவாகுமே தவிர அதன் மீது ஒரு மனச்சாய்வு உருவாகாது. அப்புறம் ஸ்ரீவத்சரும் கோபிலனும் பேசிக்கிற பல விஷயங்கள் வந்து இந்த நாவல் தொடர விஷயங்களோட இணையாகவும் விலகியும் இருக்கு. உதாரணமா ஸ்ரீவத்சர் வந்து தன்னுடைய உடம்பு வந்து இறக்கும் போது நாற்றம் அடிக்குது அப்படின்னு நினைக்கிறாரு. அதை ஒட்டி அவருக்கு வந்து ஒரு பெரிய அசூசையான உணர்வு உருவாகுது. எனக்கு அதை படிச்ச உடனே டக்குன்னு எனக்கு வந்து கரம்சோல வந்து யோசிமா இறந்த உடனேயே அந்த உடல் வந்து புனிதனுடைய உடல், அதனால அது வந்து நறுமணமா இருக்கும்னு நினைப்பாங்க. ஆனா அது நாற்றம் அடிக்க ஆரம்பிச்சிடும். அந்த இடம் உடனே எனக்கு நினைவுக்கு வந்தது. இது அவர் வேலு அப்படி பர்பஸா எழுதியிருக்க மாட்டாப்புல, ஆனா எனக்கு உடனே அந்த நினைவுக்கு வந்தது. இப்போ இந்த மாதிரியான சில ஒற்றுமைகளும் சில பொருளற்றவைகளும் இந்த நாவலுக்குள்ள இடைக்கலந்து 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 வந்துகிட்டே இருக்கு. அது வந்து வேலு வந்து திருப்பி இன்னொரு முறை அதை பரிசீலனை பண்ணி எழுதணுமா அல்லது இதுவே அவருக்கு திருப்தி அளிக்கிறதா இருக்குதா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. முழுவா பார்க்கும்போது எனக்கு அந்த இரண்டு பிரதிபலிப்புகளும் இல்லாம இந்த நாவல் வந்திருந்தா இந்த நாவலை வந்து தமிழ்ல மிக முக்கியமான நாவல் ஒன்றா நான் சொல்லியிருப்பேன். ஆனா சமகாலத்துல வந்து நல்ல நாவல்கள்ல ஒரு பெரிய நாவல் மாதிரியான ஒரு விஷயத்த ஒரு இளைஞன் வந்து சேலஞ்ச் பண்ணி அட்டன் பண்றான் அப்படிங்கிற விஷயத்துல வந்து இந்த நாவல் ரொம்ப அதுக்கான இடத்த தக்க வச்சுக்கிறது. ஏன்னா நமக்கு வந்து திருப்பி திருப்பி ஒரே விஷயத்தை எழுதி எழுதி பார்த்து ஒரு சலிப்பு இருந்தா தான் இந்த மாதிரியான வேற ஒரு புனை உலகத்தை உருவாக்க நமக்கு தோணும். அல்லது நம்மளுடைய எழுத்தின் இடம் வந்து நமக்கு தெளிவா இருக்கணும். இதை எழுதுனா நமக்கு ஒரு இடம், அல்லது இதை நான் உருவாக்குறேன், இந்த உலகத்தை நான் வந்து ரொம்ப பிரஞைபூர்வமாகவும் சப்கான்சியஸ்ல இருந்து உருவாக்குவேன் அப்படிங்கிற ஒரு இடம் இருந்தா தான் இந்த மாதிரியான ஒரு புனை உலகவே உருவாக்க முடியும், அதுக்காக ஒர்க் பண்ணவும் முடியும். அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த நாவலை பத்தி பேசும்போது நாவல் எழுதி முடிச்சோன்னா சம்பந்தமான விவாதங்கள் வரும்போது வேலு தொடர்ச்சியாக ஒன்று சொல்லிட்டே வர, அப்படி இதான் கடைசி நாவல், இதுக்கு மேலே எழுத மாட்டேன். ஒரு ரைட்டர் வந்து அறிவிக்கக்கூடாத ஒரு விஷயம் என்னன்னா இதுதான். இந்த மாதிரியான ஸ்டேட்மெண்ட்டுகள் வந்து ரொம்ப விடலத்தனமா இருக்கு. அவ்வளோ சீக்கிரம் நான் ஒரு ரைட்டர் தீர்ந்து போயிடுவாரா என்ன? ரைட்டருக்கு அவ்வளோதான் இடமா இருக்கு நமக்கு. இந்த நாவல் மட்டும்தான் தன்னுடைய வாழ்க்கையின் லட்சியமா ஒருத்தன் இருக்க முடியுமா என்ன? அப்படி இருக்கக்கூடாது. இன்னும் இந்த நாவல் கொடுக்குற நிறைவையும் குறைகளையும் தாண்டி இன்னும் வேற வேற உலகங்களை உருவாக்க வேலுவுக்கு ஆற்றல் இருக்குது அப்படிங்கிறத இந்த நாவல் உணர்த்துது. அந்த ஆற்றலை வந்து நான் இந்த ஒரு நாவலோட முடிஞ்சது, ஏன்னா நான் இந்த நாவல் வந்து விலகி வந்துட்டேன், இந்த நாவலை பத்தி நான் பேச விரும்பல அப்படிங்கிறதெல்லாம் ரைட்டர் சொல்லிக்கிட்டே இருக்கிறது வழியா தப்பிச்சு போகக்கூடாது. நாவல்ல இருந்து ஒரு நாவலிஸ்ட் வந்து எஸ்கேப் ஆகக்கூடாது. நாவல் இருந்து நாவலிஸ்ட் வந்து நின்று பேசணும். அல்லது இந்த விலகி நிற்கிறது வேற, எஸ்கேப் ஆகுறது வேற. நான் வேலு வந்து சம்பந்தமா டிஸ்கஷன் உருவாகும் போதெல்லாம் எஸ்கேப் ஆக ட்ரை பண்றாப்ல அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுது. அந்த எஸ்கேப் ஆகுறதை விட்டுட்டு நாவல் என்ன மாதிரியான கருத்து வருது, நாவல் சம்பந்தமான எக்ஸ்பீரியன்ஸ் என்ன தர்றாங்க நமக்கு அப்படிங்கிறத ஒட்டி, அல்லது நமக்கு இதிலிருந்து நம்ம மீண்டும் வேற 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 உலகத்தை படைக்கிறதுக்கு நமக்கு என்ன வகையான களங்கள் தேவைப்படுது அப்படிங்கிறத நினைச்சுக்கிட்டு தான் திருப்பி எழுதணும்னு நான் வேல்முருகனை கேட்டுக்கிறேன். அப்புறம் நாவல் வந்து ரொம்ப அழகியலோடையும் அட்டை வந்து ரொம்ப பிரமாதமாகவும், சமகால நாவல்கள் இவ்வளவு சிறப்பாக ஒரு நாவல் கட்டமைக்கப்பட்டிருக்குமா, நாவல் வடிவம் வந்திருக்குமா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. இந்த நாவலுடைய அட்டைப்படமும் சரி, நாவல் உருவாக்கமும் சரி ரொம்ப சிறப்பாக இருக்குது. நாவல்கள் அங்கேயும் இங்கேயும் எனக்கு பிழைகள் தட்டுப்பட்டது, அதை வேலுக்கட்டி நான் சொல்லியிருக்கிறேன். வேணும்னா அது எந்தெந்த இடம் கூட சொல்ல தயாராக இருக்கேன். அந்த பிழைகளை எல்லாம் களைஞ்சிட்டு நாவல் இன்னும் சரியாகவும் இன்னும் பிழையற்றும் அடுத்த பதிப்பு வரும்னு நம்புறேன். இந்த நாவல் பரவலாக வாசிக்கப்படுது, தொடர்ந்து வாசிக்கப்படுது. நான் தொடர்ந்தே பார்த்துக்கிட்டு வரேன். வேற வேற பார்வைகள் முன்வைக்கப்படுது, ஒவ்வொரு தரப்புல இருந்து ஒவ்வொரு பார்வைகள் முன்வைக்கப்படுது. இந்த தரப்புக்கான நியாயங்கள், வேற வேற விஷயங்கள், வேற பார்வைகள் எல்லாம் வந்து இந்த நாவலை ஒட்டி சமூக ஊடகங்கள்லையும் சரி, இணைய இதழ்கள்ல, அச்சு இதழ்கள்ல தொடர்ந்து வந்துட்டு இருக்குது. ஒரு சமகால நாவல் இவ்வளவு தூரம் படிக்கப்படுது, ஒரு இளைஞனால் எழுதப்பட்ட ஒரு நாவல் இவ்வளவு தூரம் கவனிக்கப்பட்டது அப்படிங்கிறது வந்து சமீபத்துல நடந்ததுல அது ரொம்ப நல்ல விஷயமா, ஆரோக்கியமான விஷயமா பாக்குறேன். தொடர்ந்து வேல்முருகன் வந்து புதிய புதிய களங்களை நோக்கி புதிய புதிய மொழியை சமைத்து புதிய உலகத்தை தன்னுடைய படைப்பில் உருவாக்க வேண்டும் கேட்டுக்கிட்டு அவர் சிறுகதை எழுத முயற்சி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி எல்லாருக்கும் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.